அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா அழகிய செம்மண் பூமி ஒன்று தார் ரோடு பேஸ்லேயே சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இது உங்களுக்கு மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா வருங்க. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதியுமே அவைலபிளாக இருக்குதுங்க. உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நூற்றி எழுபது டு நூற்றி எண்பது அடி வருங்க. அருமையான பூமிங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோப்பு தேனுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குது. உங்களுக்கு இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா வெறும் லேண்டு தானுங்க. உங்களுக்கு கிணறோ சர்வீஸோ ஏதோ இபியோ எதுவுமே வராதுங்க. இது நீங்கள் ஒரு ஏக்கரா வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க, இல்லை ரெண்டு ஏக்கரா வேணாலும் மொத்தமாக எடுத்துக்கலாமுங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதேனுங்க. அருமையான பூமிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாமுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி தோப்பு பண்ணணுன்னு டெவலப் பண்ணுறவங்களுக்கு எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. இடம் பிடிச்சதும் என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தேழு முப்பத்தெட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.